அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைத்து பாடங்களுக்கும் சிவி லிஸ்ட் வெளியிடப்பட்டு நாளை முதல் சிவி நடைபெற உள்ளது. சிவியில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் சகோதர சகோதரிகளுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் நல்லபடியாக சிவி அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பணி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்குது, வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, யூடியூப்பில் கமெண்டில் கேட்டிருக்காங்க. எல்லோரும் நிறைய பேருக்கு என்னால் ரிப்ளை கொடுக்க முடியல. அதனால் இந்த வீடியோ வந்து நிச்சயமாக நிறைய பேருக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிவி எப்படி நடக்கும் முதல்ல அதை வந்து நம்ம விரிவாக நான் வந்து நான் சொல்லிடுறேன். முதல்ல நம்ம சிவிக்கு எப்படி தயார் நிலையில் இருக்கிறது. எல்லாருமே அனெக்சர் ஒன் அண்ட் டூ முதல்ல வந்து கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. எல்லாருமே கால் லெட்டர் வந்து ஒரு மூணு காப்பியோ இல்லை நாலு காப்பியோ எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு வந்து மூணு காப்பியும் கொடுக்க போகிறோம், ஒரிஜினலோட சேர்த்து மொத்தம் மூணு, நம்ம நாலு எடுத்து வச்சுங்க. கால் லெட்டர் வந்து ரொம்ப முக்கியமானது. கால் லெட்டரை நம்ம எடுத்துகிட்டு தான் அப்புறமேட்டு ஃபில் பண்ண ஆரம்பிக்கணும். அடுத்தது பார்த்தோன்னா கால் லெட்டருக்கு பிறகு நமக்கு முக்கியமானது அனெக்சர் ஒன், அனெக்சர் டூ. இப்போ அனெக்சர் ஒன் அண்ட் டூ பார்த்தோன்னா இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதில் வந்து இந்த படிவத்திலே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், two copies must be submitted at the time of C V அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ வந்து நம்ம ரெண்டு காப்பி வந்து கண்டிப்பாக சிவி அப்போ கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாருமே இது முடிந்த அளவுக்கு நம்ம இப்போ இந்த டைமில் நான் பதிவிட்டதுக்கான நோக்கம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் அப்போ வந்து ஒரு ஃபார்ம் மட்டும் நீங்கள் ஒரிஜினலாக இருந்தாலே போதும்னு சொன்னேன். இப்போ வந்து இதில் two copies must be submitted at the time of சிவின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாம் முடிந்த அளவுக்கு இந்த அனெக்சர் ஒன் அண்ட் டூ வந்து ரெண்டு காப்பி வந்து ஒரிஜினலாகவே நீங்கள் ஏ யார்கிட்ட வாங்குறீங்களோ அவங்கள்ட்டே ரெண்டு காப்பியாக வாங்கிடுங்க. இல்லை மூணு காப்பியை கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு அதில் கொடுத்துருக்கிறத பாருங்கள், மென்ஷன் பண்ணி அனெக்சர் ஒன் அனெக்சர் டூ ரெண்டுலேயுமே கொடுத்துருக்காங்க. Two copies must be submitted at the time of C V. C V அப்போ டூ காப்பீஸ் வந்து நம்ம கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அதனால் அது முடிந்த அளவுக்கு எல்லாருமே அனெக்சர் ஒன் அனெக்சர் டூ வந்து ரெண்டு காப்பி நம்ம ஒரிஜினலாக கையால் எழுதி நம்ம யார்கிட்ட கெசட்டட் ஆஃபீஸர் வாங்குறோமோ ரெண்டு காப்பி ஒரிஜினலாகவே வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜெராக்ஸ் வேணால் நம்ம ரெண்டு ரெண்டு செட்டில் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இது கொடுக்க வேண்டியது வந்து வந்து நமக்கு ஃபோட்டோ காப்பின்னு கொடுக்கல, அவங்க வந்து டூ காப்பீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே இதை முடிந்த அளவுக்கு நான் இந்த டைமில் பதிவிட்டதுக்கு நோக்கம் நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அங்கே போயிட்டு வந்து இதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அங்கேயே கெசட்டட் ஆஃபீஸர்லாம் இருப்பாங்க, நம்ம வாங்கிக்கலாம். இருந்தாலும் நம்ம இங்கேயே ரெண்டு செட்டு வந்து இதே கையை மேனுவலாக ஃபில் பண்ணி நம்ம கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கிக்கணும். அனெக்சர் ஒன் அனெக்சர் டூ. அதனால முதல்ல தெளிவாக சொல்லிட்டேன். நீங்கள் மூணு காப்பியை வாங்கினா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம வந்து கண்டிப்பாக ரெண்டு காப்பீஸ் வந்து சப்மிட் பண்ணணும் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டு காப்பி வந்து எல்லாருமே எழுதி சைன் வாங்கிக்கிங்க. அதில் எழுதுறதெல்லாம் உங்களுக்கு எதுவும் டவுட்டே வரக்கூடாது. நம்ம நிறையாவுக்கு சொல்லிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே உங்களுக்கு தெரிந்த தகவலை சரியான முறையில் எழுதுங்க.
இப்போ நம்ம கால் லெட்டர் முடிஞ்சு அடுத்து வந்து அனெக்சர் ஒன் அனெக்சர் டூ வந்து முடிச்சிட்டோம். சரிங்களா? ரெண்டு காப்பி வந்து ஒரிஜினல் நம்ம எழுதி சைன் வாங்கி வச்சுக்கிட்டோம். அடுத்தது வந்து டென்த்து மார்க் ஷீட். இது முடிந்ததுக்கப்புறம் tenth mark sheet, twelfth mark sheet, tenth mark sheet, twelfth mark sheet, U G டிகிரியோ இல்லை ப்ரொஃபஷனலோ எது நீங்கள் அங்கே அப்லோட் பண்ணும்போது கொடுத்தீங்களோ அது உங்கள்கிட்ட இருக்கிறது. அது U G degree, U G consolidate mark sheet இருந்தால் அது ஓகே. அப்படி இல்லைன்னாலும் ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட்டு மட்டும் போதும். இல்லாதவங்களுக்கு அந்த இண்டிவிஜுவலாக ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட்டு போதும். இருக்கிறவங்க கன்சால்டேட் மார்க் ஷீட் இருந்தால் அது தேவையில்லை. சரிங்களா? அதே போல் யூஜிக்கு அப்புறம் பிஎட், பிஎட்டுக்கும் டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல் நம்ம எது கொடுத்தோமோ அது வேணும். Mark sheet consolidate mark sheet இருந்தால் அது, இல்லைன்னா all semester mark sheet B Ed வந்து முடிஞ்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரியாரிட்டிலாம் ஈக்குவலன்ஸாக இருக்கட்டும் மற்றதெல்லாம் இருந்ததுன்னா தான், நம்ம எலிஜிபிளாக இருந்தால் தான், அப்ளிகபிளாக இருந்தால் மட்டும்தான் அந்த சர்டிஃபிகேட்லாம் வேணும் நமக்கு. அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. அடுத்து வந்து நம்முடைய community certificate, TET pass certificate, அவங்க கொடுத்துருக்க அந்த வரிசைப்படி நம்ம அடுக்கி வச்சுக்கணும். TET pass certificate, community certificate, நம்ம லாஸ்ட் ஸ்டடீடு லேட்டஸ்ட்டுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். லாஸ்ட் ஸ்டடீடு அப்படிங்கிறது டிசி போதும். இப்போ நீங்கள் போயிட்டு காலேஜெல்லாம் யாரும் வாங்க வேணாம், டிசி போதும். ஏற்கனவே என்ன அப்லோட் கொடுத்தீங்களோ அதுவே போதும். அதே போல் லேட்டஸ்ட்டு கான்டாக்ட்னாலும் ஏற்கனவே வாங்கின கேரக்டர் சர்டிஃபிகேட்னாலும் ரெண்டும் ஒன்று தான். அதனால் அதே சர்டிஃபிகேட்டு எதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அனெக்சர் ஒன், அனெக்சர் டூ இது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். இதை இல்லாமல் நான் வந்து எம்எஸ்சி முடிச்சிருக்கேன், எம்ஃபில் முடிச்சிருக்கேன், எம்எட் முடிச்சிருக்கேன், வேறு அடிஷ்னல் கோர்ஸ் அதெல்லாம் எங்கே எதுவுமே இங்கே உள்ளே கொண்டு வரக்கூடாது. இவங்க நம்ம குறிப்பிட்டு கால் லெட்டரில் என்ன வரிசைப்படி கொடுத்துருக்கோங்களோ அந்த சர்டிஃபிகேட் மட்டும்தான் இருக்கணும். மீதி எல்லாம் நீங்கள் தனியாக ஒரு ஃபைல் பண்ணி இருக்கிற எல்லா ஒரிஜினலையும் அதில் எடுத்து வச்சிங்க. எடுத்துகிட்டு போகணும்னு நான் சொல்ல, நம்மளுக்கு தேவை அவங்க கொடுத்துருக்கிறத மட்டும் அந்த வரிசைப்படி எடுத்து வச்சுக்கிறோம். மீதி எல்லா சர்டிஃபிகேட்டுமே தனியாக ஒரு ஃபைல் போட்டு நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கிறோம். அங்கே கொடுக்கும்போது இதை தான் கொடுக்க போகிறோம். ஒரு ஒரிஜினல் ரெண்டு ஜெராக்ஸ் வந்து கரெக்டாக கொடுத்துட்டோன்னா போதும். மீதி எல்லாமே தனியாக வச்சுக்கோங்க. இந்த இது மட்டும்தான் இருக்கணும். மாஸ்டர் டிகிரியோ வேறு எந்த இதுவுமே அதில் வந்து இன்க்ளூட் ஆகக்கூடாது. ஆதார் வேணும்பாங்க, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, ஒன்றும் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எம்ப்ளாய்மெண்ட் இதுக்கும் சம்மந்தமே இல்லை நமக்கு. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு ஒன்றும் வேணாம். அது இருக்கிறது மட்டும்தான் வேணும். மற்றதெல்லாம் எதுவுமே அங்கே வைக்காதீங்க. தனியாக வேணால் எடுத்துகிட்டு போயிடுங்க நீங்கள், பிரச்சனை இல்லை. அங்கே வைக்கிறதுல நம்ம அங்கே குறிப்பிட்டிருக்கிறது மட்டும் இருந்தால் போதும். மீதியெல்லாம் தனியாக ஒரு ஃபைல் போட்டு ஒரிஜினல்லாம் வச்சுக்கோங்க. கேட்கும்போது இதை மட்டும்தான் நீங்கள் இந்த வரிசைப்படி இருந்தால் அழகாக ஒரு ஜம்ப் கிளிப்பு போட்டு ஒரிஜினல் ரெண்டு ஜெராக்ஸ் வச்சுருந்தா போதும். இப்போ நம்ம முக்கியமாக சொன்னது அனெக்சர் ஒன் அண்ட் டூ வந்து ரெண்டு காப்பி நம்ம வந்து ஒரிஜினலாகவே வாங்குகிறோம். இதை முடிந்த அளவுக்கு நம்ம இருக்கிற ஷார்ட் பீரியடுக்குள்ளே எல்லாருக்குமே முதல்ல தெரியப்படுத்தணும். அந்த கடமை வந்து நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே இருக்குது.
அதே போல் சிவி வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்க, நமக்கு இன்னும் போர்டு நம்பர்லாம் கொடுத்துட்டாங்க, டைம் கொடுத்துருப்பாங்க. காலையில் ஒன்பது முப்பது மணி, மதியான செஷனாக இருந்தால் ஒன்றரை மணியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம முடிந்த அளவுக்கு எல்லாருமே அந்த தே நமக்கு எந்த சென்டரோ ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியாவது போயிடுங்க. இது வந்து நம்மளுடைய லைஃபு, அதனால் நம்ம கரெக்டாக போகணும். சென்னையில் இப்போல்லாம் டிராஃபிக் வந்து எல்லாருக்குமே சொல்கிறாங்க. நம்ம வந்து இந்த ரூட்லாம் நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். முடிந்த அளவுக்கு நம்ம அங்கேயே போய் அதிகாலையிலே போனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம முன்கூட்டியே அந்த இடத்துக்கு வந்து நம்ம போயிடணும். அதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. எல்லாம் சேஃபாக இருங்க, உங்களுக்கு ஹெல்த்தையும் எல்லாருமே பார்த்துக்கணும். நம்ம குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து தயவுசெய்து எல்லாருமே போயிடுங்க. நம்ம ஆல்ரெடி கொடுத்த டீட்டெயிலாக அவங்களே வச்சுருப்பாங்க எல்லாமே, சரிங்களா? நம்ம டீட்டெயில் எல்லாமே இருக்கும் அப்லோட் பண்ணது. அவங்க வச்சுக்கிட்டு கரெக்டாக பேர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உடனே முடிஞ்சிடும், வேறு எதுவுமே இருக்காது உங்களுக்கு. சிவினா அப்படி தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு அது பெருசாக இருக்கும். நம்ம எதிர்பார்க்குற மாதிரிலாம் ஒன்றும் எதுவுமே இருக்காது. அப்படியே சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே முடிஞ்சிடும். அவ்வளோதான், முடிச்சுட்டு நம்ம வெளில வந்துடலாம். எல்லாமே நம்ம சொன்னபடி ப்ராப்பராக எடுத்துகிட்டு போங்க. இவ்வளவு தான். இதை இதை தவிர்த்து நிறைய பேர் அதுக்குள்ளே கட் ஆஃப் என்னான்னு கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து ஜிடியில் கம்மியான போஸ்ட் இருக்குது, ஆனால் எங்களுக்கு இன்னும் அதிகமான பேர் கூப்பிட்ருக்காங்க, எங்களுக்கெல்லாம் கிடைக்காதா? அப்படிலாம் எதுவுமே இல்லை. அது கொஞ்சம் நீங்கள் அந்த பொசிஷன் வந்து மாறும். இந்த சிவி முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் லிஸ்ட் விடும்போது பொசிஷன் வந்து மாறும் தான், சரிங்களா? அதனால் இப்போ வந்து அதை பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. இப்போ வந்து கட் ஆஃப் எந்த மார்க்கோட நிற்கும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேணாம். நம்ம முதல்ல நல்லபடியாக சிவியை வந்து எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம் ஃபஸ்ட்டு, அதுதான் நமக்கு வேணும். அடுத்தது நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அடுத்து வந்து எஸ்எஃப் பற்றி கேட்குறாங்க. எஸ்எஃப்னா ஷார்ட் ஃபால் வேக்கன்சி. அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்மளுக்கு சீரியல் நம்பர் படி தான் உங்களுக்கு கவுன்சிலிங் எப்போ கூப்பிடுவாங்க. ஒன்றாம் நம்பர் வாங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் ஸ்கூல் இருக்கிற வே வேக்கனில் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் நம்பர் கூப்பிடுவாங்க, மூணாம் நம்பர் கூப்பிடுவாங்க. அந்த டேர்னுங்கிறது பார்க்க வேணாம் நீங்கள். ஏன்னா ஷார்ட் ஃபால் வேக்கன்சிங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய பணியிடங்கள் வந்து குறிப்பிட்ட கேட்டகரி இருக்கிறதால அவங்கள மட்டும்தான் அதில் நிரப்ப முடியும். அதனால் அது அதெல்லாம் ஒரு பிரச்சனையே நம்மளுக்கு வந்து கிடையாது. நம்ம சீரியல் நம்பர் தான் முக்கியம். அந்த ரேங்க் நம்பரை வச்சு தான் கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அதனால் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. சிவியை நல்லபடியாக எல்லாருமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது தான் நடக்கும். வேறு எதுவும் சந்தேகம் உங்களுக்கெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த அட்டஸ்டட் இந்த காப்பி நம்ம டூ காப்பி எடுக்க ஜெராக்ஸ் எடுப்போம்ல, அதில் எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு எழுதி சைன் பண்ணணும். ஏன்னா அது நீங்கள் அங்கே போய் சொல்லுவாங்க. இருந்தாலும் இங்கேயே நீங்கள் வந்து சைன் பண்ணும்போது ஜெராக்ஸ் காப்பிலாம் செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு போட்டு உங்கள் சைன் பண்ணலாம், சரிங்களா? செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு போட்டு உங்கள் சைன் பண்ணாலே போதும். அது நீங்கள் அங்கே போய் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேவே நீங்கள் வந்து அந்த மாதிரி எழுதி போட்டிங்கன்னா தான் சரியாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவேலாம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு எழுதி நம்ம சைன் பண்ணிக்கலாம் எல்லா ஜெராக்ஸ்லையுமே. அதனால் இது முடிந்த அளவுக்கு எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. எல்லாருமே நல்லபடியாக சிவி அட்டன் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.